அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினமொரு கதை நிகழ்ச்சியிலே இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். இந்திய பாரம்பரியத்திலே நமக்கு தமிழும் வடமொழியும் இரண்டும் மிகவும் தொன்மையான மொழிகளாக அறியப்படுகின்றன. சிவபெருமானுடைய இரண்டு திருக்கண்களாகவே இந்த இரண்டு மொழியையும் நாம் பார்க்கிறோம். எம்பெருமான் கையிலே ஏந்தி இருக்கக்கூடிய துடி என்றழைக்கப்படும் அந்த இசை வாத்தியத்தின் ஒரு புறத்தே இருந்து வடமொழி அட்சரங்களும் மறுபுறத்திலிருந்து தமிழ் எழுத்துக்களும் உதிர்த்தன. அவற்றை கொண்டுதான் இறைவன் முனிவர்களைக் கொண்டு அதற்கு இலக்கணம் வகுத்து அது மக்களிடையே பரப்பி வரும்படியாகவும் வழி செய்தான். அப்படிப்பட்ட இரண்டு மொழிகளுமே மந்திரத்தன்மை வாய்ந்தவை. அவற்றை சரியான முறையிலே பேசவும் பாடவும் கொண்டவர்கள் வாக்கெல்லாம் பலிக்கும்படியாக செய்யும் சிறப்பு இந்த மொழிக்கு உண்டு. அப்படி தமிழ் மொழியிலே மாறாது புகழ் பெற்றவராய் அவர் சொன்ன சொல்லெல்லாம் பலிக்கும்படியான பெருமையோடு வாழ்ந்த சிவனடியார் ஒருவரான பொய்யாமொழி புலவர் என்பவரை பற்றித்தான் இன்றைய நிகழ்ச்சியிலே நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழ் மொழி அதை கொண்டு பாடியவர்கள் அடியார்கள், அவர்களுக்கு பின்னால் இறைவன் எழுந்து நடைபோடும்படியாய் செய்யக்கூடிய சிறப்புடையது. சுந்தரமூர்த்தி சுவாமிகளை தென்னாட்டிற்கு அனுப்பி வைத்தபோது இறைவன் அவரை பார்த்து, சுந்தரா, சொத்தமிழால் நீ நம்மை பாட வேண்டும் என்றுதான் அன்பு கட்டளையிட்டான். அப்படி இறைவனே கேட்டு மயங்கும் திறமுடையது தமிழ்மொழி. சங்க காலத்திலிருந்து தொடங்கி பல ஆயிரம் தமிழ் கவிஞர்கள் அவ்வக்காலங்களிலே நிலவிய சூழலையெல்லாம் பொருளாய்க் கொண்டு அழகு தமிழில் பல லட்சம் பாடல்களை பாடியிருக்கிறார்கள். இப்படி அவர்கள் பாடிய பாடல்களெல்லாம் அவர்கள் காலத்திலும் அதை தொடர்ந்த காலத்திலும் தொகுக்கப்பட்டு மக்களுடைய பயன்பாட்டிற்கு வந்தன. அப்படி தமிழ் உலகம் கண்ட பெரும் புலவர்களுக்குள்ளே ஒருவராய் பதிமூணாம் நூற்றாண்டிலே வாழ்ந்தவராக அறியப்படுபவர்தான் பொய்யாமொழி புலவர். இவரை பற்றி பிற்காலத்தில் வந்த சில ஆசிரியர்கள் கூறிய கருத்துக்களிலிருந்து இவருடைய வாழ்க்கை வரலாற்றை ஒருவாறு நாம் யூகிக்க முடிகிறது. இவர் பெற்றிருந்த சிறப்பு, இவர் எதை நினைத்து பாடினாலும் அந்த நிகழ்ச்சி அப்படியே நடக்கும்படியான சிறப்போடு வாழ்ந்தார். இவருடைய பிறந்த ஊர் சோழ நாட்டின் கண் திருச்செங்காட்டங்குடி துறையூர் என்று அறியப்படுகிறது. இவரை பற்றி பின்னாளில் வந்த புலவர்கள் பாடி வைத்த பாடல்கள் மூலமாகத்தான் இவர் இந்த ஊரிலே பிறந்தவர் என்பதை நாம் ஒருவாறு யூகிக்கிறோம். அப்படிப்பட்ட இந்த தமிழ் புலவர் ஒரு ஆசிரியரிடத்தே ஆரம்ப காலத்தில் தமிழ் பயின்று வந்தார். அந்த ஆசிரியர் வாழ்ந்த சிற்றூரிற்கு காளிங்கராயன் என்ற பேரிலே ஒருவன் அமைச்சராக இருந்தான். அவன் வசம் பல நல்ல குதிரைகள் இருந்து வந்தன. இவருடைய ஆசிரியர் இவருக்கும் இவரை ஒத்த வயதுடையவர்களுக்கும் பாடம் கற்பித்துவிட்டு ஒரு நாள் மதிய வேளையிலே, நான் சற்று ஓய்வெடுக்கச் செல்லுகிறேன், நமக்கு பாத்தியப்பட்ட சோளக் கொள்ளை ஒன்று உண்டு. அந்த சோளக் கொல்லையை சுற்றி அங்கே இடப்பட்டிருக்கக்கூடிய வேலியை தாண்டி ஏதாவது மிருகங்கள் வந்து மேய்ந்து விட்டால் அவற்றை விரட்டி அடிக்க வேண்டிய பணியை நீங்கள் செய்யுங்கள் என்று கூறிவிட்டு சென்றார். மாணவர்களும் ஆசிரியர் சொன்ன அந்த கட்டளையை ஏற்று அவருக்கு உரிமையான சோளக்காட்டிற்கு சென்று அங்கே வேலியையும் உறுதிப்படுத்தி கொண்டு அங்கே காத்திருந்தார்கள். சற்று நேரத்திற்கு பிறகு ஏனைய மாணவர்களெல்லாம் ஓய்வெடுக்கச் சென்றுவிட திரு பொய்யாமொழி புலவர் மட்டும் அங்கே பணியாளாக நின்று கொண்டு காவல் காத்து வந்தார். அப்போது அமைச்சனான காளிங்கராயனுடைய குதிரைகள் அந்த வழியே வந்தன. அந்த சண்டி குதிரைகள் இவர் எத்தனை கட்டுப்படுத்தியும் இவரால் அடக்க முடியா நிலையில் இவரையும் மீறி சோழ கொல்லைக்குள் நுழைந்து அங்கே விளைந்திருந்த சோளக் கதிர்களை உண்ணத் தொடங்கின. ஒவ்வொன்றாக அவைகள் நாசம் செய்து வருவதை பார்த்த என்ன செய்வதென்று அறியாத பொய்யாமொழி புலவர் அருகில் இருக்கக்கூடிய வைரமாநகரம் என்ற சிற்றூரிலிருந்த காளியின் கோயிலுக்கு ஓடினார். அன்னையை மனமுருகி வேண்டினார். அம்மா, உன்னுடைய அருட்கடாட்சத்தாலே இத்தனை சண்டித்தனம் செய்யும் அடக்க ஆளில்லாத இந்த குதிரைகளெல்லாம் மாண்டு போகும்படியாய் அனுக்கிரகம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதன்படியே இவர் வேண்டி கேட்டுக்கொண்ட பாடலின் உட்பொருளாக விளங்கிய இந்த குதிரைகள் மாளக் கொண்டு போ என்ற வரி மெய்ப்பிக்கும் விடமாக அந்த குதிரைகளெல்லாம் நிலத்திலேயே மயங்கி சுருண்டு விழுந்து இறந்துவிட்டு போயின. சற்று நேரத்திற்கெல்லாம் அந்த கொல்லைக்கு வந்த இவருடைய ஆசிரியர், அமைச்சனுடைய குதிரைகள் நம்முடைய நிலத்தில் இப்படி விழுந்து கிடக்கின்றனவே, ஐயோ இப்போது அவன் வந்தான் என்றால் அது நமக்கு ஆபத்தாக முடிந்து விடுமே, நாம் இந்த குதிரைகளை அடித்து கொன்றோம் என்றவன் நினைப்பானே என்று அஞ்சினார். அதனால் பொய்யாமொழி புலவரிடம், இப்போது நாம் என்ன செய்வது, இது நம்முடைய பிரச்சனையை இன்னும் அதிகரித்து விட்டதே என்று கேட்டுக்கொள்ள பொய்யாமொழி புலவர் மீண்டும் காளிதேவியை துதித்தார். அந்த பாடலையே மீண்டும் பாடி, சண்டித்தனம் செய்வதான காளிங்கராயன் குதிரைகள் மீள வரும்படி செய் என்று சொன்னார். அம்மையினிடையே அருளை பெற்றவராய் விளங்கிய இவருடைய கட்டளைக்கு வேண்டுதலுக்கு அம்மை உடனே செவிசாய்த்து அங்கே விழுந்து கிடந்திருந்த குதிரைகளெல்லாம் மீண்டும் உயிர் பெற்று உறங்கி எழுந்தது போலே துள்ளி குதித்து ஓடத் தொடங்கின. இப்படி அன்னையினுடைய அருளால் தீண்டப்பட்ட இவர் பிறகு பெரும் சிவபக்தரானார். நாள்தோறும் சிவபூஜை செய்து வருவதும் சிவபெருமானுடைய அருட்திருவிளையாடல்களை சிந்தித்திருப்பதும் இவருடைய செயலாய்ப் போனது. பதிமூணாம் நூற்றாண்டு இங்கே பல வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த சம்பவங்களெல்லாம் நடந்த காலம். மிக முக்கியமான ஒன்று, சோழ பேரரசு பலம் குன்றிப்போய் பாண்டியர்கள் மீண்டெழுவதற்கான காலம். இதே நேரத்தில்தான் வடக்கே இருந்து படையெடுப்புகள் அவ்வப்போது நடப்பதற்கு முன்னுரை காலமாகவும் விளங்கியது. இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் அரசர்கள் தத்தம் பதவியை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஆட்சி நடத்தி வந்த காலத்திலே இவருக்கு இவர் ஊரிலே நல்ல பெருமை அடைந்திருந்த காலமாய் மாறியது. இவருடைய வாக்கிற்கு தெய்வங்கள் கட்டுப்படுவதை எல்லோரும் அறிந்து கொண்டார்கள்.
இவர் மூலமாக தம்முடைய குறைகளெல்லாம் தீரும்படியாக இவரிடம் வந்து வேண்டி கேட்டுக்கொண்டால், இவர் பாடலிலே இடம் பெற்றுவிட்டால் தம்முடைய குறைகளெல்லாம் நீங்கும் என்று நம்பினார்கள். அதற்கு தகுதியாக இவரை வந்து அடைந்தவர்கள் துன்பம் தீர இவர் பாடி இறைவனுடைய அருளாலே அவர்களுடைய கஷ்டங்களையும் தீர்த்து வந்தார். இதுபோன்ற ஒரு சூழலில்தான் அடுத்து இவருக்கு மதுரை நகரத்தை நோக்கி நாம் செல்ல வேண்டும். அங்கே சென்று பாண்டிய அரசர்களைக் கண்டு தமிழ்ச்சங்கத்தை மீண்டும் துவங்குவதற்கான பணிகளிலே ஈடுபடும்படியாய் அறிவுறுத்த வேண்டும் என்று எண்ணம் தோன்றியது. இப்படிப்பட்ட சூழலிலே தமிழ்ச்சங்கத்தின் முதல் தலைவனாக சிவபெருமானாலே நியமிக்கப்பட்ட முருகப்பெருமானுடைய அடியார் ஒருவர் பொய்யாமொழி புலவரினுடைய பெருமையையெல்லாம் கேட்டு அறிந்து கொண்டு அவர் இருந்த ஊருக்கு வந்து சேர்ந்து புலவர் பெருமானை வணங்கி துதித்து, ஐயா, எல்லோர் குறையும் தீர இறைவனை பாடி அவர்களுடைய குறையெல்லாம் போக்கும் நீங்கள் TAMIL மொழியின் தலைவனாய் விளங்கும் முருகப்பெருமானை குறித்து ஒரு துதிபாடல் பாட வேண்டும், உங்கள் வாக்கிலே முருகப்பெருமான் இடம்பெறும்படியாய் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அப்போது கடும் சிவபக்தரான பொய்யாமொழி புலவர், கோழியான ஈசன் அவனை பாடும் வாயால் அவனிட்ட குஞ்சாம் முருகப்பெருமானை நான் பாடுவது இல்லை என்று கூறினார். இந்த பொருள்படும்படியாய் ஒரு பாடலையும் பாடிக் காண்பித்தார். சிவபெருமானை மட்டுமே துதிக்கும் என் TAMIL வேறொரு தெய்வத்தையும் வணங்காது என்று பாட மறுத்துவிட்டார். இதை கேட்ட அந்த முருக பக்தர் மனம் நொந்து போய், கந்தபுராணம் கற்றுத் தேர்ந்தவர்கள் எல்லோரும் சிவபெருமானுடைய அருள் வடிவம்தான் முருகப்பெருமான் என்பதை ஒப்புக்கொண்டு அதன் வழியே ஒழுகும் காலத்தில் இவர் சிவபெருமானிலிருந்து முருகப்பெருமானை வேறுபடுத்தி பார்க்கிறாரே என்று மனம் நொந்து முருகப்பெருமானிடம் வேண்டி கேட்டுக்கொண்டார். அதன்படியே முருகப்பெருமானும், நீ கவலைப்படாதே, காலம் கணிந்து வரும்போது இவன் நம்மை துதித்து பாடும்படியாய் ஒரு காலம் மாறி அமையும் என்று அனுகிரகம் செய்தார். இதற்கிடையே மதுரையில் தமிழ்ச்சங்கம் அமைப்பதற்காக பாண்டிய மன்னனை சந்தித்து பேச வேண்டும் இவர் தீர்க்கமான முடிவு செய்து கொண்டு மதுரை நோக்கி பிரயாணம் செய்தார். செல்லும் வழியிலே பல்வேறு அற்புதங்கள் நிகழ்த்தி கொண்டு இவர் மதுரை நகரத்தை சென்றடைந்தார். பாண்டிய மன்னனின் அரசவையிலே அவனை சந்தித்து அவனை புகழ்ந்து பாடல்கள் பாடி அவனுடைய வீரத்தையும் வாழ்த்தினார். இதையெல்லாம் கேட்டு மகிழ்ந்த பாண்டிய மன்னன் இவருடைய சிறப்புகளுக்கு தகுதியாய் அவருக்கு பொன்னும் பொருளும் பரிசாக வழங்கினான். அதையெல்லாம் பெற்றுக்கொள்ள மறுத்துவிட்ட பொய்யாமொழி புலவர், பாண்டியா, உன்னை நான் வந்து கண்டு பாடியதற்கு காரணம் உன்னுடைய மூதாதையர்கள் TAMIL மொழி நன்கு விளங்கும்படியாய் செய்ய புலவர் பெருமக்களை ஆதரிக்கும் விதமாய் தமிழ்ச்சங்கங்கள் வைத்து அதன் வழியே தமிழில் அழியா புகழுடைய நூல்களெல்லாம் தோன்றும்படியாகச் செய்தார்கள். அந்த வழக்கத்தை நீ மீண்டும் தொடங்கும்படியாய் மீண்டும் புத்துருவாக்கம் கொடுத்து அடுத்த ஒரு தமிழ்ச்சங்கத்தை உன் தலைமையிலேயே உன் காலத்தில் மதுரை ஆலயத்தில் நிறுவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். பாண்டிய மன்னனுக்கு இதற்கு தமக்கு உத்தரவு உண்டா என்ற ஒரு சந்தேகம். மற்றொரு புறத்திலே பொய்யாமொழி புலவர் பேசும் பேச்செல்லாம் பாடும் பாட்டெல்லாம் பலிக்கும் திறமை கொண்டிருப்பதாலே அவரிடம் முடியாது என்று மறுப்பதற்கும் எண்ணம்.
இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் அரசன் தான் நிச்சயமாக உடனடியாக ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தி பெரியவர்களுடைய ஆலோசனையெல்லாம் கலந்து கொண்டு பிறகு இவரை சந்திப்பதாக கூறி அவரை அரசு விருந்தினர் மாளிகையிலேயே தங்க வைத்தான். அவருக்கு எல்லா காலத்திலும் வேண்டிய உபசாரங்கள் செய்வதற்கென்று பலரையும் பணியில் அமர்த்தினான். இவர் சில காலம் கழித்து இனியும் பாண்டிய மன்னனுடைய விருந்தினராக இருந்து காலம் கழிப்பதில் அர்த்தம் இல்லை, அவனை சென்று பார்த்து தமிழ்ச்சங்கம் தொடங்க முடியுமா இல்லையா என்று கேட்டறிந்து கொள்ள வேண்டும் என்று அன்றைய தினம் அரசவைக்குச் சென்றார். இவர் வரவை எதிர்பாராத அரசன் இப்படி ஒரு சூழலிலே இதை எப்படி சமாளிப்பது என்பது தெரியாமல், வாருங்கள் புலவரே, நாம் TAMIL புலவர்களெல்லாம் வீற்றிருக்கும் சந்நிதி மதுரை மீனாட்சியம்மன் ஆலயத்தில் இருக்கும் அந்த சந்நிதிக்கு செல்வோம், அங்கே இருக்கக்கூடிய புலவர்களிடத்திலேயே கேட்டு இதற்கான உத்தரவை பெற்று விடுவோம் என்று கூறி அவரையும் அழைத்து கொண்டு சொக்கநாத பெருமான் தலைமையிலே நாற்பத்தி ஒன்பது TAMIL புலவர்கள் வீற்றிருக்கும் அந்த திருசன்னிதானத்தை அடைந்தார். அங்கே புலவர்கள் முன்னிலையிலே இவர் பாடல் பாடி அடுத்த தமிழ்ச்சங்கம் அமைக்க நீங்கள் இசைவு தர வேண்டும் என்று கூறியவுடன் நாற்பத்தி ஒன்பது சிலைகளாக வீற்றிருந்த புலவர்களும் அவர்களுடைய திருமுகத்தை அசைத்து தலையசைத்து உத்தரவு கொடுத்தார்களாம். பார்த்து அதிர்ந்து போனான் மன்னன். ஆஹா, இது என்ன இது? இந்த திருமேனிகளெல்லாம் கல்லாலான திருமேனிகள், இதிலே உயிரோட்டம் இருக்கும்படியாய் செய்ததே இவருடைய பாடல் என்று மனமகிழ்ந்து அடுத்த பிரச்சனையை பேசினான். அதாவது தமிழ்ச்சங்கம் நிர்வகிக்க வேண்டுமென்றால் பாடல்களை அங்கீகரிக்கும் சிறப்புடைய சொக்கநாத பெருமானே வழங்கிய சங்கப் பலகை மீண்டும் கிடைக்க வேண்டும். அது காலவசத்தால் மதுரை ஆலயத்தில் உள்ள பொற்றாமரை குளத்திலே மூழ்கிப் போனதாகத்தான் நாங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். எத்தனை முயன்றும் அதை பெற முடியவில்லை. அந்த பலகையும் வந்துவிட்டால் சங்கத்தை நிறுவிவிடலாம் என்று கூறினான். பொற்றாமரை குளத்திற்கு சென்ற பொய்யாமொழி புலவர் சிவபெருமானிடம் வேண்டி, TAMIL தழைக்க நீங்கள் கொடுத்துதவிய அந்த சங்கப் பலகை மீண்டும் வரும்படியாய் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அரசனோ குளத்தில் எத்தனை தேடியும் கிடைக்காத பலகை எப்படியும் வராது என்ற எண்ணத்திலே நின்றிருந்தான். ஆனால் அவன் எண்ணத்தை மறுதலிக்கச் செய்யும் விதமாய் சங்கப் பலகையும் மீண்டும் கிடைத்துவிட்டது. இப்போது சங்கப் பலகையும் கிடைத்துவிட சங்கத்தை நிறுவ வேண்டிய ஒரு நெருக்கடிக்கு மன்னன் தள்ளப்பட்டான். உடனடியாக இது குறித்து உத்தரவு கூறுவதாய் கூறி அன்றைய தினம் அங்கிருந்து புறப்பட்டுச் சென்ற மன்னனுடைய கனவிலே முருகப்பெருமான் தோன்றி, அடுத்தடுத்த காலங்களிலே இங்கே சோழ அரசர்கள் உன்னை எதிர்த்து போரிடும்படியான சூழல் நெருங்கி வருகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் சங்கம் அமைப்பதற்கு TAMIL தலைவனான தன்னை பாடும்படியாய் பொய்யாமொழி புலவரிடத்தே விண்ணப்பம் வைத்து அவர் வாக்கிலே நாம் இடம்பெற்ற பிறகு தமிழ்ச்சங்கம் அமையும் என்று அனுகிரகம் செய்தார். அதை முருகனுடைய உத்தரவாக கொண்ட அரசன் புலவரிடத்தே தான் கண்ட கனவை சொல்ல, ச TAMIL மொழிக்கு இலக்கணம் வகுத்தவர் சிவபெருமான், அதை முருகனுக்குத்தான் அவர் உபதேசம் செய்தார். அதை அகத்திய பெருமான் கொண்டு வளர்த்தார். அந்த வழியிலே தமிழ்ச்சங்கத்தின் தலைவனாக விளங்கும் சிவபெருமானால் அருளப்பட்ட முருகன் என்ற பொருள்பட முருகனையும் இவர் குறித்து பாட, அதன் வழியே முருகப்பெருமான் அருளால் மீண்டும் சங்கம் அமைக்கப்பட்டது என்று அறிகிறோம்.
இப்படி அடுத்த தமிழ்ச்சங்கம் அமைக்க தமிழை மந்திர மொழியாய் பார்த்து தாம் பேசியதும் பாடியதும் எல்லாம் நிஜத்தில் நடக்கும்படியான சிறப்போடு வாழ்ந்த ஒப்பு உயர்வு சொல்ல முடியா தனிப்பெரும் தலைவராக, தமிழ்த் தலைவராக பொய்யாமொழி புலவர் விளங்கினார். அதிகம் அறியப்படாத தமிழ் புலவர்களுள் ஒருவரான பொய்யாமொழி புலவர் குறித்து இன்றைய நிகழ்ச்சியிலே பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.